உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அநேகமாக மோடிக்கு அப்புறம் வந்து யோகி ஆதித்யநாத் பிரதமராவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவ்வாறு நம்ம 100% சொல்ல முடியாது, வாய்ப்புகள் உள்ளன.
வாய்ப்பு.
ஏன்னா வந்து இங்கே வந்து அந்த ஓபிசி, பிற்படுத்தப்பட்டார், அப்படி இதெல்லாம் வந்து சில அதற்கான என்ன சொல்றது பொலிட்டிக்கல் அட்வான்டேஜஸ்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக அரசியல் ஆசிரியர் திரிசக்தி சுந்தரராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ வரக்கூடிய இந்த வருஷத்துலேயே வந்து 2 மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தல் இருக்கு.
மூணு மாநிலம், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், 3
மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் 3 மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தல் இருக்கு. இந்த 3 மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டால் அது வந்து இவங்க 2 பேருக்கும் அது வந்து பெரிய பூஸ்டா இருக்கும். ஸோ மீண்டும் நெருக்கடி வரும்.
வரலாம் ஜெயிச்சா. இப்போ வந்து உத்தவ் தாக்கரேவே வந்து பிஜேபி கூட்டணிக்கு போவார்னு 3 நாளாக செய்திகள் ஓடிட்டு இருக்கே. உத்தவ் தாக்கரே அந்த இதுக்கு போகல, இந்தியா அந்த தேர்தலுக்கு அப்புறம் போட்டபோது கூட்டம் அந்த மீட்டிங் போட்டபோது போகலை அவர்.
அலைன்ஸ் போல அவர் பிரதிநிதி தான் போனார்.
ஆமாம், அது ஏதோ ஒரு காரணம் சொன்னார், போகல. உத்தவ் தாக்கரே வந்து இப்பொழுது வந்து அவர் கொஞ்சம் மறுசிந்தனையில் இருக்கிறார். என்னப்பா பேசாமல் அங்கே போயிடலாம். ஏக்நாத் ஷிண்டேவோட வந்து ஒரு சமரசம் போகிறது ஒன்றும் இல்லை, அவர் கீழே இருந்தவர் தானே. ஏதோ ஒரு ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே வந்து உத்தவ் தாக்கரே வந்து கட்சி தலைவராக இப்போதைக்கு தொடர்ந்து கொண்டு ஒன்றா கட்சியை மெர்ஜி பண்ணிவிட்டு அவரை வந்து இப்போதைக்கு முதல்வராக இருக்கட்டும், அடுத்த தடவை வரும்போது உத்தவ் தாக்கரே முதல்வர்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட் கொண்டு வர்றது ஒன்றும் பெருசு இல்லை.
முதலமைச்சராக.
மோடி அமித்ஷா ஆசீர்வாதத்துடன் இது வந்து பாசிபிள்.
இப்ப இங்க வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் நினைஞ்ச மாதிரியா
வரலையா? அது அதாவது எல்லாமே பாசிபிள். ஒரு இதில் வந்து அவங்க ஓபிஎஸ் கூடவே இருந்த புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன்லாம் வந்து ஓபிஎஸ்ஸே தான் பச்சை குத்துனா மாதிரி வந்து இருந்தார். இப்போ திடீர்னு வந்து தனியாக ஒரு ஒருங்கிணைப்பு கமிட்டின்னு ஒன்று வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஒன்றா கொண்டு வரணும்னு சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி வந்து அரசியலில் எதுவுமே வந்து இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இன்னும் ஒரு வருஷத்துக்கு நான் ஏன் சொன்னேன்னா, ஒன்று இந்த 3 மாநில தேர்தல், இன்னொன்று இப்போவே வந்து அந்த 8-10 பேர் வந்து பிஜேபி ரிபல்ஸ், அதாவது பிஜேபியில் சீட்டு கொடுக்காதனால சுயேட்சையாக நின்று ஜெயித்தவன். ஆக்சுவலாக அவங்க பிஜேபிக்காரங்க, அவங்கெல்லாம் வந்து மறுபடியும் அமித்ஷாவுக்கு ஃபோன் பண்ணி அது தகவலே வந்தது, எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது. ஒரு 10 பேர் வந்து எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம். இவங்கெல்லாம் யாருன்னா அதில் 8 பேர் வந்து பிஜேபி ரிபல்ஸ், சீட்டு கொடுக்காதனால சுயேட்சையாக நின்னவன் ஜெயிச்சிட்டான்னா இனிமேல் வாடா உள்ளன்னு கூப்பிட்டுக்க வேண்டியதானே. இப்படி இந்த 8 10 இப்படி வந்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஏன்னா இப்போ 240 கிட்டத்தட்ட 250 ஆயிடுச்சு. இன்னொரு 22. இந்த 22, அதாவது நான் சொல்வது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், நடந்தால் வந்து அதிர்ச்சி இல்லை. அதிர் ரஞ்சன் சௌத்ரி இருக்கார், ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இதில் மேற்கு வங்காளத்தில் அவர் வந்து மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் அவருக்கும் ஒத்து வராது.
மேற்கு வங்காளம்
இவர் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார். அவர் வந்து ராஜ்யசபாவில் நினைக்கிறேன், அவர் இல்லை சட்டமன்றத்திலையா லோக்சபா, மல்லிகார்ஜுன் கார்கே ராஜ்யசபா, நான் மாற்றி சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, அவர் வந்து லோக்சபா, மல்லிகார்ஜுன கார்கே ராஜ்யசபா
அதான் அவர் வந்து மக்களவையில் வந்து அவர் எல்ஓபியாக இருந்தார், எதிர்கட்சி தலைவர்.
லீடர் ஆஃப் ஆப்போசிஷன்.
அவர் வந்து அவருக்கும் அவருக்கும் கருத்து வேற்றுமைகள் இருக்குது. அவரை வைத்து சில பேரை வந்து காங்கிரஸிலிருந்து அடுத்த ஒரு வருடத்திற்குள் பிஜேபிக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன் இமாச்சல பிரதேசத்தில் நடக்கலையா? வேற வடமேற்கு வடகிழக்கு மாநிலங்களில் நடக்கலையா?
ஆனா அங்கெல்லாம் அவங்க வந்து எடுத்தது வந்து எம்எல்ஏஸ், எம்பிஸ் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
ஏன் ஒரு காலத்தில் ஜார்க்கண்டில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து பணமே அப்படி போய் பறக்க விட்டு எம்பியில் தான் போய் பண்ணாங்க. அது இன்னி வரைக்கும், அது சமீப காலம் வரைக்கும் கேஸே நடந்துச்சு.
ம்
அது விஷயமா பணத்தை இவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தாங்க, கொடுக்கல, யார் கொடுக்குறாங்க, யார் வாங்குறாங்கன்னு பணம் கொடுத்து விலைக்கு வந்து எம்பிகள் வாங்கப்படுகிறார்கள்னு பட்ட பகலில் பாராளுமன்றத்தில் வந்து பேசப்பட்டு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணம் அதை யார் உண்மையிலேயே கொடுத்த பணமா, அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பணமாக தூக்கி எறிஞ்சு அது ஒரு வழக்கு ரொம்ப வருஷம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஏன் வந்து எம்பிஸை வந்து எம்எல்ஏஸை எடுக்கலாம், எம்பிஸை எடுக்க முடியாதுன்னு என்ன இருக்குது? ஒன்றும் அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய, ஏன்னா கொஞ்சம் ரேட்டு வித்தியாசப்படலாமே தவிர ஒன்றும் வேற ஒன்றும் பெருசாக தெரியல. அதாவது இப்படி தான் இல்லை, இது நடக்கலாம்.
ம்
நீங்கள் 99 பேர் இருக்காங்கன்னா 33 34 பேர் வந்து கட்சி மாறுறதா முடிவு பண்ணாங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து அது அங்கே அப்ளை ஆகாது.
ம் ம் ம்
1/3க்கு மேலே ஏன் வரக்கூடாது? இப்போது ராஜஸ்தான் மாதவராவ் சிந்தியா எப்படி வந்தார்? மாதவராவ் சிந்தியா அவங்க அப்பா காலத்துலேருந்து அது வந்து அங்கே இருந்தவர், காங்கிரஸில் இருந்தவர்.
காங்கிரஸ்,
எப்படி வந்தார்? சச்சின் பைலட் வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டா மாதிரி செய்திகள்லாம் வந்தது. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே நின்றுட்டார். இப்போ கூட ராஜஸ்தானில் வந்து ஒரு கணிசமான அளவுக்கு வந்து அவர்கள் வெற்றி பெற்றது காங்கிரஸுக்கு வந்து அசோக் கெலாட் காரணம் இல்லை, சச்சின் பைலட் தான் காரணம்.
சச்சின்.
மிக திறமையான இளைஞர், அவருக்கு அந்த கேடர் சப்போர்ட்லாம் இருக்குது.
ம்
சச்சின் பைலட் மாதிரி ஒருத்தர், ஒரு உதாரணமாக சொல்கிறேன், இதை மாதிரி ஒரு 4 தலைகள் எடுத்தால் ஒரு ஒரு தலையும் 5 5 தலை இப்படி வரலாம். இந்த உபரி கட்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 24 அதர்ஸ்ன்னு ஒரு 24 பேர் இருக்காங்க.
ம்
அதில் 10 பேர் இந்த பிஜேபி ரிபல்ஸு, 8 பேர் கழிச்சிங்கன்னா இன்னொரு 16 இருக்குது. இந்த 16ல் ஒரு 8ஓ 10ஓ தேராதா? இது வந்து ஆரோக்கியமான அரசியலா அப்படின்னு கேட்டால் நான் வந்து அப்படி சொல்லலை.
ம் ம் ம்
ஆனால் இந்த அரசியல் தவிர்க்கப்பட முடியாது. இது எல்லா பீரியட்லையும் நடந்திருக்கு. ஆனானப்பட்ட காங்கிரஸ் காமராஜர் வந்து, எந்த காமராஜர் வந்து இந்திரா காந்தியை பிரதமராக்கினாரோ அதே இந்திரா காந்தி காமராஜரை காங்கிரஸை விட்டு விலக்கி வைத்து அவர் காங்கிரஸ் ஓன்னு தனியாக ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாரா இல்லையா?
ஏற்பட்டது. ம்
எந்த அண்ணாதுரை அறிஞர் அண்ணா இறந்த பிறகு முதல்வராக அவர் 1.5 வருஷம் இருந்துட்டு இறந்த பிறகு அடுத்து வர வேண்டிய நெடுஞ்செழியனை வந்து நெடுஞ்செழியன், மதியழகன், சாதிக் பாட்சா இத்தனை பேரையும் தாண்டி, ஆசை தம்பியா அவங்கெல்லாம் தாண்டி அடுத்த 6வது நிலை பதவியில் பொசிஷனில் இருந்த கலைஞர் வந்து எம்ஜிஆருடைய துணையுடன் வந்து முதல்வரானார். ஆனால் பின்னால் வந்து எம்ஜிஆரை அவரே வந்து ஆட்சியை விட்டு விலக்கினார். இது ஒரு பெரிய தொடர்கதை.
ம் ம்
அதே எம்ஜிஆர் வந்து இறந்தபோது எம்ஜிஆருக்கு கூட கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலே அவர் கூடவே இருந்த ஆர்.எம். வீரப்பன் அவர்கள், அவருடைய நிழல்னு சொல்லப்பட்ட ஆர்.எம். வீரப்பன் வந்து ஜானகி அம்மையார் அவருடைய மனைவியை வந்து முதலமைச்சராங்கன்னும் போது 13 நாளில் வந்து ஆட்சிக்கு வந்துடுச்சு. எம்ஜிஆருக்கு நெருக்கமான வட்டத்தில் இருந்தவராக கருதப்பட்ட ஜெயலலிதா அவர்கள் வந்து ஏதோ ஒரு வண்டியிலேருந்து தள்ளிட்டாங்க. நிஜமாவே தள்ளுனாங்களா, அவங்களா விழுந்துட்டாங்களா, எதேச்சியா ஒரு விபத்தா அது தெரியாது. அவங்க தள்ளி விட்டாங்கன்னு சொன்ன உடனே அப்போது திருநாவுக்கரசு தான் வந்து தூக்கி ஜெயலலிதாவை வந்து முன்னிலைப்படுத்தி சேவல் சின்னத்தில் நிற்க வச்சு அப்புறம் அதிமுகவை கைப்பற்றி ஜெயலலிதா முதல்வராவதற்கு திருநாவுக்கரசு மிகப்பெரிய காரணமாக இருந்தார்.
காரணம்.
அதே திருநாவுக்கரசு 3 வருஷம் கழித்து திருநாவுக்கரசை கட்சியை விட்டு அதிமுக வந்து நீக்கலையா? ஜெயலலிதாவுக்கு அப்புறம் சசிகலா வரலையா? சசிகலா காலில் விழுந்து எடப்பாடி வந்தவர் சசிகலா ஜெயிலுக்கு போனோடனே சசிகலா யாருன்னு கேட்டு வேறு விதமான அரசியலில் வந்து சசிகலா திரும்பி வந்ததுக்கப்புறம் சசிகலா எங்கே இருக்காங்கன்னே தெரியாத ஒரு அரசியல் சூழ்நிலை வரலையா? ஸோ அரசியலில் இதெல்லாம் வந்து இந்த அமைதிப்படை சினிமா வந்து அது அந்த அமாவாசை சத்யராஜ் வருவார், அது வந்து அரசியலில் வந்து எல்லா ஆட்சியிலையும் எல்லா கட்சிகளையும் நிகழ்ந்து தான் இருக்கிறது.
நடக்கும். ம்
ஸோ அந்த வகையில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருக்குது. என்னை பொறுத்தவரை அடுத்த ஒரு வருடம் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், மத்திய அரசில் இந்த இந்துத்துவா தொடர்பான UCC, uniform civil code, அப்புறம் இந்த வக்ஃப் போர்டு. இப்போ வக்ஃப் போர்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 1995 ஒரு சட்டம் வந்தது, 54, அதுக்கப்புறம் 95, அப்புறம் மறுபடியும் 2013 புதுப்பிக்கப்பட்டது. அந்த வக்ஃப் போர்டு வந்து ஒரு இப்போது நான் உதாரணமாக சொல்கிறேன், ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. உங்கள் வீடு இருக்குதுன்னு வச்சுங்க, உங்கள் தெரு இருக்குது, இந்த தெரு வந்து இந்த வக்ஃப் போர்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அறிவிப்பு போட்டால் அது வக்ஃப் போர்டை சேர்ந்தது.
ம் ம்
உங்கள் பேரில் பட்டா இருக்கும், உங்கள் தாத்தாவோட வீடு, உங்கள் அப்பாவுக்கு வந்து உங்களுக்கு வந்திருக்கும், அந்த ஏரியாவே வேறு வேறு ஆட்களுடையதாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் வக்ஃப் போர்டு வந்து அதை வந்து அறிவிச்சதுன்னா, சப்போஸ் இதில் யாருக்காவது வந்து எதிர்ப்பு, அப்ஜெக்ஷன், ஆட்சேபனை இருந்தால் நார்மலாக என்ன செய்யணும், என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்கு எனக்கும் வரப்பு தகராறு, காமன் நீதிமன்றம் போனோம்.
நீதிமன்றம் தான்.
ஆனால் நம்ம நாட்டு சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? 1954, 95 புதுப்பிக்கப்பட்ட 2013 என்ன சொல்லுதுன்னா, வக்ஃப் போர்டுக்குள்ளே ஒரு ட்ரிபியூனல் வைப்பாங்க. ட்ரிபியூனல்ன்றது ஒரு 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 அப்பீல் கமிட்டி மாதிரி ஒரு தீர்ப்பாயம்.
தீர்ப்பாயம்.
அதுதான் முடிவு. It is equal to civil court. மற்ற எந்த கோர்ட்டும் அதை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லுது இந்த சட்டத்தை. இது வந்து, அதாவது நான் இஸ்லாமியருக்கு எதிராக பேசவில்லை, இது ஒரு சமமாக இருக்க வேண்டும். திடீர்னு உங்கள் வீட்டை நான் தான் வக்ஃப் போர்டு, நான் திடீர்னு உங்கள் வீடு என்னதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து கேட்டாலும் வந்து அதுக்கு அப்ஜெக்ஷன் சொல்லணுன்னா யார்கிட்ட தீர்ப்பு போனோன்னா எங்கள் சித்தப்பா கிட்ட தான் போகணும்னு சொன்னால் அது எவ்வளோ நியாயம்? வக்ஃப் போர்டை சேர்ந்த ஒரு ட்ரிபியூனல், அவர்களை சார்ந்த ஒரு ட்ரிபியூனல். மற்றவெல்லாம் வந்து சிவில் கோர்ட்டுக்கு போகணும், இவங்களுக்கு சிவில் கோர்ட்டு போக தேவையில்லை. இஸ்லாமியர்களுக்குள் பிரச்சனை வந்தால் வந்து சிவில் கோர்ட்டு போக தேவையில்லைன்னு சொன்னால் கூட ஓரளவு அதுவே தவறு தான், ஆனால் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் மற்றவர்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் சில கிராமங்கள் வந்து அந்த பிரச்சனை இருக்குது. தமிழ்நாட்டில் சில கிராமங்களே வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னு அவங்க வந்து, ஏன்னா அப்படி வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது என்று போட்டால் அதை வந்து விற்கவோ அடமானம் வைக்கவோ இல்லை எந்த விதத்திலும் டீல் பண்ணவோ அந்த பட்டாவே இருந்தால் கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. பல கிராமங்களில் இன்று தமிழ்நாட்டில் வந்து இந்த பிரச்சனை இருக்கிறது. அந்த கிராமத்தில் யாருமே வீட்டை விற்க முடியல, அடமானம் வைக்க முடியல. ஒரு பொண்ணு கல்யாணம்னு வைக்கல, வக்ஃப் போர்டில் போய் இது வாங்கிட்டு வரணும், நோ அப்ஜெக்ஷன் வாங்கிட்டு வரணும். அவன் எப்படி கொடுப்பான்? ஒன்றும் கொடுக்க மாட்டான், இல்லை பணம் கொடுத்தா தான் கொடுப்பான். யாராக இருந்தாலும், எங்கே எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த மத அமைப்பாக இருந்தாலும், ஜாதி அமைப்பாக இருந்தாலும், அது இந்து மத ஜாதி அமைப்பாகவே இருந்தாலும், நீங்கள் ஜாதி கட்சின்னு ஒன்று வச்சிங்கன்னா அங்கே போய் ஒரு வேலை ஆகணும்னு கேட்டிங்கன்னா காசு கொடுத்தா தான் நடக்கும். இது ரொம்ப யதார்த்தம்.